ஒரே ஒரு செய்தி நூறு கொலை செய்த மனிதனை பற்றி உங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தி ஒன்பது ஒரு சென்று சொன்னார் நீ இவ்வளவு கொலை உன்னை மன்னிப்பாடா கோவத்தில் அவரையும் கொலை செய்து நூறாக்குகிறார் நூறு கொலை செய்ததற்கு பிறகு மீண்டும் மனம் தேடுகிறது ரப்பை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஒரு அறிஞரை பார்க்கிறார் அறிஞர் சொன்னார் ஒரு ஊருக்கு செல் நல்லவர்கள் வாழக்கூடிய ஊர் அது அந்த ஊரை நீ சென்றடைந்து அவர்களோடு வாழ் அல்லா உன்னை மன்னிப்பார் அவன் செல்லுகிறான் செல்லக்கூடிய வழியில் மரணம் வருகிறது நல்லவர்களுடைய மலக்குகள் வருகிறார்கள் பாவிகளுடைய மலக்குகள் வருகிறார்கள் இருவரும் போட்டி நடக்கிறது அல்ல தீர்ப்புக்காக ஐநூறு மலக்கை அனுப்புகிறான் அவர் சொன்னார் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் அவர் மரணித்திருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் அளந்து பார்க்கிறார்கள் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் தான் மரணித்திருக்கிறார் நல்லவர்களுடைய வழக்குகள் எடுத்து செல்கிறார்கள் தெரியுமா அவர் பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் தான் மரணித்திருந்தார் மாற்றியது யார் தெரியுமா யார் மாற்ற முடியும் தௌபாக்களை விரும்பி அங்கீகரிக்கக்கூடியவன் மனம் திருந்தி வந்த அந்த அடியானுக்காக அந்த அடியானுக்காக அல்லாஹ் பூமியின் அமைப்பை மாற்றினான் பூமிக்கு அல்லா கட்டளை இட்டால் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் நீ சென்று விடு பாவிகளுடைய ஊருக்கு நீ தொலைவில் விடு என்று நூறு கொலை செய்து மனம் திருந்தி வந்த அடியானை அல்லாஹ் மன்னிக்கும்போது நம்மை மன்னிக்க மாட்டானா ஆனால் மனம் திருந்தி அல்லாவுடைய பார்வையில் அந்த பாவத்தை செய்து விட்டேன் என்று மனம் திருந்தி அந்த ரப்பை நோக்கி வரும்போது நல்ல நல்ல செயலை அதற்கு பிறகு தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிக்கும் போது அல்லாஹிடத்திலே மனம் திருந்தி பாவ மன்னிப்பை கேட்டு மீண்டு வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் நம்மை அரவணைத்துக் கொள்கிறான் அங்கீகரித்துக் கொள்கிறான் இந் அல்லாஹெப் இந்த தௌபாவின் மூலமாக அல்லாஹுவை நோக்கி மீள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹனுடைய தௌபாக்களை அங்கீகரிக்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகதா